நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழே சிறு குறு விவசாயிகளுடைய நிலங்களில் திறந்த வெளி கிணறு அமைக்கிறது, பண்ணை குட்டை அமைக்கிறது உள்ளிட்ட பல்வேறு பணிகளை இலவசமாக செஞ்சு தர இருக்கிறாங்க. இதுக்காக விவசாயிகள் வந்து அவங்கள பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து ஒரு தகவல் வந்து வெளியே இருக்குது. ஸோ இது குறித்து தான் நம்ம இந்த நியூஸில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. சிறு குறு விவசாயிகளுடைய நிலங்களில் மண் வரப்பு, கல் வரப்பு அமைக்கிறது, திறந்தவெளி கிணறு அமைக்கிறது, பண்ணை குட்டை அமைக்கிறது, பழ மரக்கன்றுகள் வந்து நடுறது, ஸோ மீனுடைய உலர்களம் அமைக்கிறது, மண்புழு உரக்குழி அமைக்கிறது, அசோலா உர தொட்டி இலவசமாக அமைச்சிக்கிறது உள்ளிட்ட பல்வேறு பணிகள் வந்து மிகவும் இலவசமாக செஞ்சு கொடுக்க இருக்கிறாங்க. இந்த திட்டத்தில் ஆதி திராவிடர் வகுப்பை சார்ந்தவர்களுக்கும் மற்றும் பெண் விவசாயிகளுக்கும் முன்னுரிமை வந்து அளிக்கப்படும் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு அஃபிஷியலான ஆர்டரானது நமக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ வேளாண் விரிவாக்க மையங்களை நீங்கள் அணுகணும். அங்கு உங்களுடைய பெயர், மொபைல் எண், விவசாய நிலத்துடைய சர்வே எண், முகவரி உள்ளிட்ட விவரங்களை பதிவு செய்யணும்னு வந்து வேளாண் துறை வந்து தற்போது ஒரு அறிவிக்கையானது வெளியிட்டிருக்காங்க. ஸோ தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழே ஐயாயிரம் புதிய சிறு குளங்களையும் இரநூத்தம்பது கோடி ரூபாய் செலவில் தமிழக அரசு வந்து அனுமதி அளிச்சிருக்காங்க இதை அமைக்கிறதுக்காக. அதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளியிடப்பட்டிருக்குங்க. ஸோ அதனுடைய விவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராம ஊராட்சியில் குறைந்தது ஒரு புதிய குளம் வந்து உருவாக்கி இருக்கலாம், அல்லது நிலத்தடி நீர் மட்டம் குறைவாக இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒன்றுக்கும் மேற்பட்ட குளங்களை வந்து உருவாக்கிக்கலாம். ஏரி மற்றும் நீர்நிலை புறம்போக்கு பகுதியில் புதிய குளம் அமைப்பதாக இருந்தால் கூட அந்த பகுதியில் பத்தாண்டுகளுக்கு மேலாக தூர்வாரப்படாத பகுதியாக இருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சமுதாய குளங்கள் வந்து உருவாக்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் புனரமைப்பு பணிகளை மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு வந்து இந்த ஆர்டரில் வந்து வெளியே இருக்குது. ஸோ புதிய குளங்களை உருவாக்கும் போது அவற்றுக்கு தேவையான தண்ணீர் வருவதற்கு புதிய கால்வாய்களையும் இதில் அமைச்சிக்கலாம்னு வந்து இந்த செய்தி குறிப்பில் வந்து வெளியே இருக்கு. இது வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து வெளியே இருக்கக்கூடிய ஒரு ஆர்டர். ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய நிலத்தில் நீங்கள் ஏதாச்சும் இந்த மாதிரி உங்களுடைய பிஸ்னஸுக்கு தகுந்த மாதிரி இது ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மண் வரப்பு அமைச்சிக்கிறது, கல் வரப்பு அமைச்சிக்கிறது, இல்லைன்னா திறந்த வெளி கிணறு வந்து நீங்கள் வந்து ஓப்பனாக வந்து நீங்கள் வந்து கட்டிக்கலாம், இல்லைன்னா பண்ணைக்குட்டை வந்து நீங்கள் வந்து அமைச்சிக்கலாம். இல்லை உங்களுடைய தோட்டத்தில் பழ மரக்கன்றுகள்லாம் நடணும் அப்படின்னா அதை வந்து நூறு நாள் வேலைவாய்ப்பு செய்யக்கூடிய அந்த நபர்களெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி மீன் உலர்களை வந்து நீங்கள் அமைச்சிக்கலாம். மண்புழு உரம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா மண்புழு உர குழி வந்து நீங்கள் வந்து அமைச்சிக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குங்க. பாருங்கள், அசோலா பாருங்க, அசோலா உர தொட்டியை கூட நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நியூஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.